ஆறாவது கூட்டம். அப்ப அப்படி வரும் பொழுது ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவங்க அவங்க அவங்களுக்கு ஒதுக்குற நேரத்தை விட பத்து இல்லாட்டி பதினைந்து நிமிடங்கள் அதிகமாக எடுத்தால் தொடர்ச்சியாக அந்த நாள் முழுவதும் அந்த க பிந்தி போகும். அது முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம், மிக முக்கியமாக நான் சொல்ல விரும்பிய விடயம், ஆரையம்பதி கிராமத்தை இல்லாட்டி ஆரையம்பதி நகரத்தை பொறுத்தளவிலே இந்த பிரதேசமானது முழுமையாக தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு இருக்கும் ஒரு பிரதேசம். ஆனால் இந்த கிராமத்திலே ஒரு சிலருடைய நடவடிக்கையின் காரணமாக, அடாவடிகளின் காரணமாக எங்களுடைய மக்கள் வெளிப்படையாக வெளிப்படையாக சில இடங்களிலே சில இடங்களிலே வெளிப்படையாக கட்சி நிகழ்வுகளிலே கலந்து கொள்றது எல்லாம் வழமை. ஆனால் அவ்வாறு கலந்து கொள்றதுக்கு இப்பவும் யுத்தம் விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு இந்த ஒட்டுக்குழுக்கள் இராணுவத்துடன் ஒட்டி நின்று எங்களுடைய மக்களை அச்சுறுத்தி எல்லாம் அந்த காலப்பகுதியை கடந்து பதினைந்து வருடங்கள் இருந்தும் இன்றும் அச்சுறுத்தல்கள் நடக்குது. அண்மையிலே கேள்விப்பட்ட நான், ஒரு அரசியல்வாதிகளால் இங்கே லைட் கொழுவப்பட்டது. அந்த லைட்டை இரவோடு இரவாக ஒரு சில கயவர்கள் வந்து உடைத்திருக்கிறார்கள். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வாறாக இந்த பிரதேசத்திலே இருக்கிற இந்த மோசமான நபர்களை வந்து தொடர்ந்தும் நாங்கள் வைத்திருக்க கூடாது. அவர்களுக்கு நாங்கள் ஒரு அரசியல் அந்தஸ்தை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் இந்த ஆட்டங்கள் ஓட்டங்கள் எல்லாம் மிக குறைவாக இருந்தது. ஆரையம்பதி பிரதேசத்திலே மிகவும் ஒரு அமைதியான ஒரு சூழல், இந்த குழப்பவாதிகள் இல்லாம ஆரையம்பதி ஒரு ஒரு நல்ல ஒரு நிலையிலே இருந்தது. ஆனால் எங்களுடைய மக்கள் சிலவர் செய்த தவறான செயல்பாடுகளினால ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொலை செய்ததாக குற்றச்சாட்டிலே உள்ளே சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தவர் வெளியே வந்த அப்புறம் மீண்டும் சில தொல்லைகள் இருக்கின்றது. அண்மையிலே கூட எங்களுடைய தமிழ்நாடு மனோகரன் என்று சொல்லி எங்களுடைய மிகவும் ஒரு முக்கியமான தமிழ் தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டத்திலே மிகவும் முக்கியமான ஒருவருடைய அந்த கொலை வழக்கோட சம்பந்தப்பட்ட அந்த சாட்சிகளை அச்சுறுத்திய குற்றச்சாட்டிலே இந்த மண்ணை சேர்ந்த இந்த கயவர் ஒருவரையும் சிறையிலே வைத்திருந்தார்கள். அவர்களும் மீண்டும் வெளியில வந்து அப்ப இந்த கொலை செய்வது, கொலைக்கார கும்பல் என்றதெல்லாம் ஒரு அவர்களுக்கு புதிய விடயம் அல்ல. ஆனால் இதுக்கான தகுந்த பதிலடிகளை எங்களுடைய மக்கள் எதிர்வரும் காலங்களிலே தேர்தல் காலத்திலே வழங்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய செய்தி. அந்த வகையிலே இந்த ஆலயத்தை பொறுத்தளவிலே நிச்சயமாக இந்த ஆலயத்துக்காக எங்களால் செய்யக்கூடிய சகல வேலை திட்டங்களை நாங்கள் செய்யறதை காத்து கொண்டிருந்தாலும் கூட எங்களுக்கு ஒதுக்கப்படுற நிதியினை கூட வழங்கக்கூடாது என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாவட்ட மக் மாவட்ட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட சில ராஜாங்க அமைச்சர்கள் முயற்சிருக்கிறார். இப்ப அண்மையிலே ஜனாதிபதியினுடைய விசேட நிதியூடாக அறுபது கோடி ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்களுக்கான முன்மொழிகளை வழங்கியிருக்கிறது. அந்த வேலை திட்டங்களை செய்யக்கூடாது, அந்த வேலை திட்டங்களை செய்தால் இனி வருங்காலங்களில் எங்களுக்கு ஒரு அரசியல் அடையாளம் இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு காரணத்துக்காக அந்த நிதியை எனக்கு வழங்கக்கூடாது என்று ராஜாங்க அமைச்சர்கள் போய் நாங்க சத்தியாகிரகம் இருந்திருக்கிறோம் என்னதுக்கு, அரசியல் உரிமைக்காக, இவங்க சத்தியாகிரகம் செய்யறாங்க, எனக்கு நிதி கொடுக்க கூடாது.
வீதி அபிவிருத்திக்கு எனக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் நான் இருக்கக்குள்ள நீங்க இப்படி வேறொரு கொடுக்கலாம்னு சொல்லி அதை முடக்கிறார்கள். மபில் வேலைகள் இன்னும் வேலைகள் இருக்கின்றது. கட்டம் கட்டமாக அதை முடிப்போம். மாணிக்கராஜ அண்ணன் மற்றும் தினேஷ் இவங்கள் எல்லாம் இணைந்து இந்த எங்களுடைய நிதி ஒதுக்கீடுகள் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வேலை திட்டங்களை முடி முடிக்கிறதுக்கு நிதி ஒதுக்கீடு. அத்தோடு தான் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கிற எங்களுடைய வைத்தியசாலை அபிவிருத்தி சங்கத்தினுடைய முக்கிய உறுப்பினரும் முன்னாள் பொறியியலாளரும் அவங்கள் இந்த வைத்தியசாலைக்கு தேவையான ஒரு ஸ்கேனர் இயந்திரம் ஒன்று கேட்டது. நான் நினைக்கிறேன் அமைச்சர் அதுக்கான ஒதுக்கீடுகளை ஒதுக்கியிருக்கிறார், நீங்கள் அறிந்தீர்களோ தெரியாது. பிராந்திய சுகாதார அத்தியட்சரூடாக அந்த ஒதுக்கீடுக்கான காசுகளை ஒதுக்கியிருக்கிறதா சொல்றார்கள். ஆனால் அது வரட்டும், கையில வந்து சேரும் வரைக்கும் சொல்லக்கூடாது என்றால் சாணக்கியன் சொல்லி ஆரையம்பதிக்கு ஸ்கேனிங் மிஷின் வந்தேன்னு சொன்னால் அதை கொடுக்க வேண்டாம் என்று சொல்றதுக்கு இந்த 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 ஊரை சேர்ந்து இருக்கிறார்கள். இதான் உண்மையான நிலவரம் என்று சொல்லி அத்தோடு இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக அண்ணன் அவர்கள் பேசியிருந்தார். உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் என்ற கட்டமைப்பு அவர் மீது அழகாக சொல்லியிருந்தார். பொது வேட்பாளர் என்ற எங்களுடைய கட்சியிலிருந்து ஒருவரை கொண்டு இறக்கி இன்று அவர்கள் சங்கு சின்னம் சங்கு ஊதப்பட போகுது. அனாவசியமான ஒரு ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஒரு ஏதாவது ஒரு மிஞ்சிருந்த மதிப்போடு இருந்த ஒருவருக்கு இன்று அந்த முகநூலை பார்த்தீங்கன்னு சொன்னா மிக மோசமான வார்த்தையில் இளைஞர் திட்டுறார்கள். அது அந்த வார்த்தையில நான் சொல்ல விரும்பவில்லை. மடையன் என்றார்கள். ஆஹ் அவரை பார்த்து பேசாத ஏதோ ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விடயத்துக்குள்ளே சென்று எங்களுடைய கட்சியை அவமானப்படுத்தும் ஒரு செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறார்கள். உண்மையிலே இன்று அந்த விடயத்துக்கு பின்னின்று இவரை உசுப்பேத்தி கொண்டு போனவர்கள் இன்று ஜனாதிபதியுடன் ஒட்டி நிற்கிறார்கள். இன்று சஜித் பிரேமதாசாவை போய் சந்திக்கிறார்கள். அப்ப இந்த தமிழ் மக்கள் இன்று ஆரையம்பதி மண்ணை பொறுத்தளவிலே நாங்கள் சில செய்திகளிலே பார்க்கக்கூடியதாக இருக்கு. சில மாற்று சமூகத்தை சேர்ந்தவருடன் அரசியல் தலைவர்கள் ஒப்பந்தம் செய்ததாக பார்க்கக்கூடியதாக இருக்கு. சில செய்திகள் வருது. அவ்வாறான ஒரு நிலை வரும் என்று சொன்னால் தமிழ் சமூகம் ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வெல்லக்கூடிய ஒரு வேட்பாளர் ஒருவரை நாங்கள் எங்கட வாக்கை ஒரு போடாம விடுறதால தோற்கடிப்போமாக இருந்தால் அது வேட்பாளர் யாருன்றது இல்லை, அது ரணில் விக்ரமசிங்கா இருக்கலாம், சஜித் பிரேமதாசவா இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கா இருக்கலாம். இந்த மூன்று பேருக்கும் சம வாய்ப்பு இருக்கு. யாரு வெளில போறான்னு தெரியாது. நாங்க தமிழரசு கட்சி இந்த வரைக்கும் ஒரு தீர்மானம் எடுக்கல. ஆனால் ஒருவேளை வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் தமிழ் மக்கள் ஆதரவு இல்லாம வெல்லும் ஒரு பட்சத்திலே என்ன நடக்கும்? ஏனைய சமூகங்கள் அவரை ஆதரித்து வெல்ல வைக்கிறவர்கள் அந்த சமூகம் என்ன சொல்லுவார்கள்? நாங்கள் தான் உங்களோட வெற்றியில் இருந்து நாங்கள் தமிழ் சமூகம் கிழக்கு மாநிலத்திலே பார்த்து கொண்டிருந்தவர்கள் என்று சொன்னால் எங்கட சமூகத்துக்கு எதிராக வர ஒரு பிரச்சனை நாங்கள் அது பிறகு கதைக்கெல்லாம் போவோம். இந்த கோவிலே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நாங்கள் கதைக்கெல்லாம் போவோம். பிறகு பொது வேட்பாளர் போய் கதைப்பாரா? அவர் அதோடய அவர் வீட்டுக்குள்ள படுத்துறார். இதுதான் உண்மையான நிலவரம். அந்த வகையிலே ஐயா அவர்கள் இந்த விடயத்தை முன்வைத்தபடி அதை பற்றியும் ஒரு சிறிய ஒரு கருத்தை சொன்னால் உண்மையிலே நாங்கள் தமிழரசு கட்சியாக பதினெட்டாம் தேதி கூட இருக்கிறோம். இந்த வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளுக்குள்ளே தமிழரசு கட்சி தான் பிரதானமான கட்சி. ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலேயும் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற கட்சி எங்களுடைய கட்சி. ஏனைய கட்சிகள் கடந்த காலத்திலே இராணுவத்துடன் சேர்ந்து நின்று தமிழ் மக்களை காட்டி கொடுத்து இவ்வாறான மோசமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்களும் இருக்கிறார்கள். அவர்களை எங்களுடைய மக்கள் பெருமளவு அவங்களுடைய கருத்துக்களை மக்கள் உள்வாங்கிறதில்லை. இந்த பொது கட்டமைப்பு என்று இவங்க இந்த சொல்ற இந்த விடயமே அவ்வாறு சின்ன பின்னமாக மிக விரைவில் உடைந்து போயிடும். நாங்கள் அதை பற்றியெல்லாம் நாங்கள் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக வர இருக்கும் அனைவரிடமும் நாங்கள் பேசுவோம். எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமையை உள்வாங்கி அதுக்கான ஒரு தீர்வை தர தயாராக இருக்கிறவர்கள் நாங்கள் சேர்ந்து நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே நல்லதொரு முடிவொன்றை நாங்கள் எடுக்க வேணும். அந்த நேரத்திலே எங்களுடைய மக்களும் எங்களோட சேர்ந்து கைகோர்த்து பயணிப்பார்கள் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சில விடயங்களை இந்த அடுத்த ஐந்து வருஷங்களிலே நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் இன்னொரு ஐந்து வருடம் நாங்கள் ஒரு எதிர்ப்பு அரசியலே தொடர்ந்து, அதாவது எங்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கம் இருக்கும் என்றால் எங்களுடைய நில நில அபகரிப்பு மற்றும் எங்களுடைய ஏனைய பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வொன்றை காண முடியாத ஒரு சூழல் அமைந்துவிடும். அந்த வகையிலே மிக குறுகிய காலத்துக்குள்ளே இந்த ஏற்பாடுகளை செய்து இந்த ஒழுங்குகளை செய்து தந்த இந்த ஆலய நிர்வாகத்தினர் நிர்வாகத்தினருக்கும் மாணிக்கராஜா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்க அனைவருக்கும் நன்றி சொல்லி நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைக்கிறதுக்கு நானும் என்னுடைய கட்சியும் செயல்படுவோம் என்ற வாக்குறுதியையும் தந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. நான் ஏன் சுருக்கமாக எங்களுடைய நிகழ்வை முடித்துக் கொள்கிறோம் என்றால், நீங்கள் சொன்னது போல பன்னெண்டு மணிக்கு வர சொன்னவர் போல ஒரு மணிக்கு வர சொன்னவர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள்.